இந்த எஸ்எஸ்கே மட்டும் ஃபோனை எடுத்திருந்தாரு அப்படின்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா, இந்நேரத்துக்கு நம்ம அ இவங்க அதாவது ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா கைது பண்ணியிருக்கலாம். அதாவது அழகா வந்து பார்த்தீங்கன்னா, கடத்திட்டு போய் கொன்னு இருக்கலாம். ஆனா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு எனக்கு அந்த வேலை இருந்துச்சு, இந்த மீட்டிங்ல இருந்தேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்ப என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த எஸ்எஸ்கே திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கான். அதே மாதிரி இப்போ நம்ம கௌதம் வந்துட்டு நேரா எஸ்எஸ்கேவோட அ அந்த ஆஃபீஸ்லயே வந்து பார்த்தீங்கன்னா, மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாம, "என்ன எஸ்எஸ்கே நீ இந்த ஒரு வீடியோவ பாரு" அப்படின்ற மாரி வந்து சொல்லி ஒரு சில வீடியோவும் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க இந்த எஸ்எஸ்கே கிட்ட. அத பார்த்து இந்த எஸ்எஸ்கே பயங்கர அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்கான். அப்படி என்ன வீடியோ தான் காட்டுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எந்த வீடியோவும் கிடையாது. நம்ம எஸ்எஸ்கேவோட பழைய ஃபோட்டோ இருக்கு பார்த்தீங்களா? அந்த ஒரு ஃபோட்டோவ தான் காட்டுறாங்க. எஸ்எஸ்கேவும் அதே மாதிரி ரேவதியும் இருக்கிறது. அந்த ஒரு ஃபோட்டோவ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறது மட்டும் இல்லாம, "உனக்கு எமனே நான் தான்டா. எப்போ என் அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா நீ அ விட்டுட்டு போனியோ, ஏமாத்திட்டு போனியோ, அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில வேற இத்தன வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நீ தொழில்ல வேற வந்து பார்த்தீங்கன்னா எதிரியா இருந்துட்டு இருந்திருக்க. எல்லாத்துக்குமா சேர்த்து இப்போ உனக்கு பதிலடி குடுக்க போறேன் நானு" அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. எந்த விஷயம் கௌதம்க்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரேவதி நினைச்சாங்களோ, அந்த ஒரு விஷயம் தெரிய வந்ததுக்கு அப்புறமா அது மிகப்பெரிய பெ அ விஷயமா மாறப்போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.